Colombo கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள ஹாசிம் உமர் அறக்கட்டளையின் தொடர்பணியாக உயர்தர மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மடிக்கணினி வழங்கும் எட்டாவது நிகழ்வு அறக்கட்டளையின் ஸ்தாபகரும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் ஆலோசகர் புரவலர் ஹாசிம் உமர் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் ஊடகவியலாளர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் பங்கேற்றனர்.
இறைவனுக்கு நன்றி, இப்படி ஒரு நேரத்தை எங்களுக்காக வகுத்து தந்ததுக்காக. அதுக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னா, sir, founder of this organisation. ரொம்ப thank you sir. ரொம்ப நாளாக இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்த்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை பெற்று தந்திருக்க சார் அவர்களுக்கு என்னோட இந்த லேப்டாப்ஸை வந்து பெற்றுக்கொண்ட எல்லா சார்பாகவும் நான் சொல்லிக்கிறேன். I am very grateful to being here and many thanks to sir Mr. Hashim Umar.
இருந்தால் இங்கிருந்தால் அதை இப்படி எழுதியிருப்பான் என்று எண்ணுகிறேன். ஆலமரம் போல நீ வாழ, அதில் 1000 பறவைகள் இளைப்பாற, கால மகள் வந்து தாராட்ட, உன் கணனிகள் கொடுப்பதை பாராட்ட என்று எழுதியிருப்பானோ என்று நான் எண்ணி பார்க்கிறேன். அந்த அளவுக்கு இவருடைய சேவை எல்லோருடைய நெஞ்சிலும் நிறைந்திருக்கின்ற ஒரு சேவை. பொதுவாக நாங்கள் மொழி ரீதியாக வேறுபட்டிருக்கிறோம், மத ரீதியாக மாறுபட்டிருக்கிறோம், அரசியல் கொள்கைகள் ரீதியாக கூறுபட்டிருக்கிறோம். இவர்கள் எல்லோரையும் ஒருமித்து சொல்லி அழைக்க வேண்டும் என்று சொன்னால் அமுத தமிழிலே அழகாக சொல்லியிருக்கிறது, மனிதன் என்று சொல்லுகிறார்கள்.